ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது ஒரு முக்கியமான ஒருத்தருடைய போட்டோவை பகிர்ந்து அவர் ஒரு கருத்துக்களையும் பகிர்ந்திருக்காரு. அந்த போட்டோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்றீங்க. இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தந்தி டிவியுடைய முன்னாள் நிறுவனர் அமரர் சிவந்தி ஆதித்தனார் அவர்களை பற்றி தான் நம்ம annamalai அவர்கள் தற்போது வந்து ஒரு முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்ன கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடகத்துறை மட்டுமின்றி கல்வி, விளையாட்டு, இளைஞர் மேம்பாடு என பல்வேறு துறைகளில் முத்திரை பதித்த அமரர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் பிறந்த தினம் இன்று. இந்திய கைப்பந்து விளையாட்டு சங்க தலைவராகவும் இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராகவும் இந்திய விளையாட்டுத்துறையை மேம்படுத்திய அவரது புகழ் என்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம அமரர் சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய பிறந்த நாளான இன்று அவரை புகழ்ந்து அவரை பற்றிய சாதனைகளை சொல்லி அவருக்கு ஒரு முக்கியமான வாழ்த்துக்களை அவர் வந்து சொல்லியிருக்காரு. முக்கியமாக அவருடைய பிறந்த தினத்தன்று அவரை பெருமைப்படுத்தும் விதமாக பல கருத்துக்களை அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ, இந்த சம்பவம் வந்து இந்த அவர் போட்ட ட்விட்டர் போஸ்ட் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பாக சிவந்தி ஆதித்தனாருடைய புகழ் வந்து ஓங்குக. அவருடைய ஊடகங்கள், ஊடகத்துறை வந்து நடுநிலையாக நம்ம தமிழகத்தில் ஒரு நேர்மையான ஒரு பத்திரிகையாக இனிமேலும் தற்போதும் வலம் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த மக்களுடைய ஆசையாகவும் இருக்கு. கண்டிப்பாக மீடியாக்கள் அவங்களுடைய வேலைகளை நடுநிலையாக செய்ய வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்னதான் அவர் வந்து வெளிநாட்டில் படிக்க போயிருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலில் அவருடைய பங்கு வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர் இன்னும் ஒரு 3-4 மாதங்களில் திரும்பிய ஊருக்கு வந்துடுவார். வந்த உடனே பல தரமான சம்பவங்கள் எல்லாம் காத்திருக்கு. கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். Okay friends.